நாமெல்லாம் ஆவலோடு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் stalin அவர்களிடமும் தமிழகத்தில் எதிர்கால ஒளி udhayanidhi அவர்களிடமும் கேட்டபோது நமக்கு நல்ல ஒரு வேட்பாளரை தருகின்றேன் என்று சொல்லி ஒரு பிரகாசமான ஒரு ஆளை நமக்கு தந்திருக்கிறார். தந்தது stalin அவர்களும் udhayanidhiயும் தான் என்று சொன்னாலும் கூட என்னுடைய அருமை பாசமிகு பிரகாசத்தை மிகப்பெரிய அளவிலே இன்னும் சொல்ல போனால் நாற்பது தொகுதிகளில் erode பாராளுமன்றத்தில் தான் இந்திய கூட்டணியினுடைய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் பிரகாசம் அவர்கள் அதிக வித்தியாசத்திலே ஜெயித்தார். அதற்கு பின்னால் இருந்து வேலை செய்தவர் அருமை முத்துசாமி அவர்கள். இந்த தமிழகம் சொல்லியாகும். முத்துசாமி நினைத்தால் எதையும் சாதிக்கக்கூடியவர். எனக்கு அவரை நீண்ட காலமாக தெரியும். அவரை பொறுத்தவரையில் எடுத்த காரியத்தை விடாமல் தானே நின்று செய்யக்கூடியவர் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் கட்டடத்திலே இருக்க வேண்டிய செங்கலுடைய அளவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ள மாட்டார். டேப்பை எடுத்து அந்த செங்கலை அளந்து இப்படித்தான் இருக்க வேண்டும். எதற்காக நான் சொல்கின்றேன் என்று சொன்னால், வெற்றி என்பது நாற்பது தொகுதியிலும் எப்படி இருக்கிறதோ இல்லையோ, ஈரோட்டை பொறுத்தவரையில் லட்சக்கணக்கான வாக்குகளில் பிரகாசம் வெற்றி பெற்றார் என்பதை முத்துசாமி அவர்கள் கண்டிப்பாக செய்து காட்டுவார். ஏனென்றால் இன்றைக்கு நாட்டிலே பேசியவர்கள் சொன்னார்கள், இந்த தேர்தலை ஏதோ எப்போதும் வரக்கூடிய தேர்தலாக என்னுடைய அருமை நண்பர்களே, அருமை சகோதரிகளே நினைத்து விடாதீர்கள். இந்த தேர்தலில் ஒரு சிறு தவறு நடக்குமானால் இந்தியாவிலேயே நடைபெறுகின்ற கடைசி தேர்தலாக இது இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
வாக்களிப்பீர் உதயசூரியன்.